வாங்க. என்ன இப்போ தானே இங்கே வந்திருக்கிய, முழு சபையோட தொடர்பில் இருக்கணும். எப்போவுமே எல்லாரும் வந்த உடனே கேட்கிய டக்குன்னு மாறாது. என்ன வினை நிலைகள் வந்து சபைக்கு ரெண்டு மூணு தடவை வரணும், கோமாதா பூஜை பார்க்கணும், பிரம்மமூர்த்த தவத்தில் அமரணும். ஏன் அதான் நியாயம். என்ன நீங்கள் வந்தவுடனே கேட்குது சரி, அதை தொடர் பயணம் இருக்கணும். ஏன்னா எங்களால் வர முடியாது, எப்படி வர அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது. வர வர முடியலன்னா அங்கே உட்காந்து பண்ணணும். அங்கே உட்காந்து சிவசபைக்கு உங்களுக்கு எப்படி தொண்டாற்றணும்னு சொல்லியிருக்கேன். உங்களால் அதான் முடியும். இப்போ உங்கள் அங்கே போய் அங்கே போய் இங்கே போன்னு அங்கே போக முடியாது. சிவசபைக்கு வந்து சீடர்களை சேர்த்து விடுங்க, தொடர்பாளரை சேர்த்து. எதுக்குன்னா எப்பவும் நீங்கள் சபையோட நினைவாகவே இருப்பீங்க. உங்கள் தவம் இருங்க தவம் இருங்கன்னு உங்களை சொல்ல முடியாது. பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருக்கணும். என்ன முதல்ல இருந்துட்டு பிறகு எப்போ நினைக்கலோ அப்போ அகத்திய பெருமானார் சிவமகா வாலை சித்தன் நாமத்துனா, ஏன்னா சிவசபை தெரியணுங்கிறதுக்காண்டி சிவசபை வந்து விரிவடையும் போது அதோட புண்ணியம் உங்களுக்கு பகிரப்படுது. எதுக்குன்னா ஏன்னா இவங்க அங்கே போனால் சித்த சபையை பற்றி விளம்பரம் பார்க்க சொல்லுதாங்க, இவங்க வளர்கிறதுக்கு நம்மளை ஊறுகாயை பயன்படுத்தாங்கன்னு யாரும் நினைக்கக்கூடாது. எல்லாருக்கும் இது பறைசாற்று நிலைகள் மூலமாக தெரிவிக்கப்படுது. எளிமையான பரிகாரம், வலிமையான பரிகாரம் அது. என்ன தெரிஞ்சவங்கிட்ட சபையை பற்றி சொல்லதுனால எந்த தப்பும் கிடையாது. நம்ம வேறு எங்கேயுமா போக சொல்லுதோம், கிடங்குல போய் விழு அப்படின்னு சொல்லுதோமா, இல்லாட்டி வேறு எங்கேயாச்சும் நாசமற்ற இடங்களுக்கு போக சொல்லுதோமா? கிடையாது. உயர்வாக இறைவனை வசிக்கக்கூடிய இடம், உலகத்திலே இறைவன் வந்து பேசக்கூடிய இடம், சித்தர்கள் பே இப்படி உட்கார்ந்து பேசக்கூடிய இடம் எங்கேயும் இல்லைன்ட்டாங்க. அந்த இடத்த கையை காமிக்கிறதுக்கு என்ன நமக்கு கூச்சமாவா இருக்குது? ஏன்னா காசு பணம் பொருள் அப்படின்னா வசதியாக இருக்கிறவங்க அது எதோ செய்தாங்க, என்னமோ செய்தாங்க, அது முழு திருப்தியோடு செய்யலை. அவங்களுக்கு அவங்களுக்கு இங்கே பணியை தான் சொல்லப்படுது. யார் வந்தாலும் எனக்கு நேரம் இல்லைன்னா இங்கேயும் நேரம் இருக்காது. எனக்கு சபையை பற்றி பேச நேரம் இல்லைன்னா இங்கே உன் விஷயத்தை கவனிக்கிறதுக்கு சித்தர்களுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா அதோட பெரிய விஷயம் சபையை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்கள நினைக்கிறதுக்கு தான் சபைக்கு நேரம் இருக்குது. ஏன் எனக்கு அது இருக்குது இது இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா நீ இருந்துக்கோ அப்படின்ட்டு பேசாட்டில் ஒதுங்கி போகிற இடம். அப்போ ஒன்றுமே முடியாதவங்களுக்கு எளிமையான பரிகாரம் சபையை பற்றி அது வந்து சொல்லப்படுது. ஏன்னா அதில் புண்ணியம் கிடைக்கும். ஒரு குடும்பமும் அந்த குடும்பத்தின் மூலமாக ஒரு குடும்பம் இருந்தால் அந்த குடும்பத்தின் மூலம் பத்து குடும்பம் வரும். இப்போதைக்கு ஒரு ஒன்று ரெண்டு மூணு வருஷங்களுக்கு பத்து வருஷங்களுக்கு எத் பத்து வருஷம் கழித்து எத்தனை குடும்பங்கள் வந்திருக்கும் சிவசபையை நோக்கி. அப்போ எவ்வளவு நற்காரியங்கள் நடைபெறும், எவ்வளவு தான தர்ம நிலைகள் அவங்களால இங்கே இங்கே பகிரப்படும். இப்போ பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகையில சபை சபை வளரையில அந்த இதெல்லாம் புண்ணியத்தையெல்லாம் இப்போ எடுத்து மொத்தமாக உங்களுக்கு இப்போ ஏதாவது செய்தாங்கல்ல, இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வட்டியெல்லாம் முதல்ல சேர்த்து கொடுத்துருவாங்க. அதுக்கு போய் போடுறோம்ல, இதுக்கு போட வேண்டியதானே. இவ்வளோ ரூபா கொடுங்க, முப்பது வருஷம் கழித்து என்ன வட்டி வருமோ அந்த வட்டியை உங்களுக்கு கொடுத்துருவோன்னு சொல்லுதாங்கல்ல. ஏதோ பொ பொருளாக கொடுப்பாங்க, ஏதோ இடம் வாங்கி கொடுத்துருவாங்க, அதுக்கு ஈடான விஷயங்கள். அதை தான் சித்த சபை செய்யுது. இங்கே வந்த உடனே நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியத்தை எல்லாம் பார்த்து முன்னாடி செஞ்சிருப்பீங்களா ஏதோ ஒரு ஜென்மத்தில், அதெல்லாம் சித்தர்கள் இங்கே வடிச்சிருக்காங்க. அந்த திறமை இங்கே உண்டு, சபைக்கு சித்தர்களுக்கு உண்டு. சித்தர்கள் நினச்சா விதியே மாட்டலாம். அப்போ அந்த புண்ணியத்தெல்லாம் எடுத்து இப்போ எங்கன போய் பிளாக் ஆகிருக்குன்னா, அதாவது அதை அடைச்சிருக்கு. எந்த வினை வந்து எப்போ செஞ்ச தவறு வந்து அந்த புண்ணியத்தெல்லாம் வரவிடாமல் தடுக்கு அப்படிங்கிறத பார்த்து அதை இறைவன்கிட்ட கேட்டு இவன் சிவசபைக்கு ச பணியாற்ற வந்திருக்கான். சிவசபைக்குன்னா கலியுக மாற்றத்திற்கு, தர்மயுகம் மலர்வதற்கு, தர்மத்தின் வழியில் பயணிப்பதற்கு பணியாற்ற வரையில் இவனை பின்தொடர்ந்து ஏகப்பட்ட புண்ணியங்கள் நடைபெற போகுதுன்னு சிவபெருமான்கிட்ட சொல்லையில் அவர் பார்த்து அதுக்குள்ளே பார்த்து எல்லாம் சித்தர்கள்லாம் அகத்திய பெருமான் எல்லாம் கணக்கு எழுதி, அது பெரிய கணக்கு, மனுஷ பைய கணக்கு எவ்வளவோ இருக்குது, கம்ப்யூட்டர் தட்டின உடனே வந்துடுது. இறைவனோட கணக்கு எப்படி இருக்கும்? முற்காலம் மூன்று காலங்களையும் அறியக்கூடிய வல்லமை, மூன்று காலங்களையும் இவன் என்னென்ன செய்வான் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நம்ம சரணாகதியை வச்சு நமக்கு இங்கே புண்ணியம் நடக்கு. எப்படிப்பட்ட பாவங்கள் சாபங்கள்லாம் இந்த எல்லையில் வந்த பார்த்த உடனே தீருதுன்னா அந்த விஷயங்களை வச்சு தான். அதனால் எல்லாரும் நம்பிக்கையோடு பயணப்படுங்க. எல்லா விஷயங்களும் கிடைக்கும். எத்தனை ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமும் வந்துடும். புண்ணியமெல்லாம் தடைபட்டு நின்றுக்கிட்டு இருக்கும், பாவம் தடைபட்டு நிற்கும். பாவங்களை ஒதுக்கியே வச்சிருவாங்க. இங்கே புண்ணியம் செய்ய செய்ய பாவங்கள் வராது, வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது, கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். வந்து விழ விழ அவ்வளோ புண்ணியம் செய்தோம் நம்ம. அதைத்தான் உங்களால் முடிஞ்சது. இங்கே பரிகாரங்கள் எதுக்கு சொல்லப்படுறது? அகத்திய பெருமான் நினச்சா அப்போ என்னன்னாலும் சொல்லலாம். முன்னாடிலாம் முப்பது கோயில் இருபது கோயில் வரும் குறைஞ்சது. கிட்டத்தட்ட பரிகாரமே பல லட்சங்களாக வந்துடும். இங்கே வந்து சேரதுக்கு இங்கே வந்து பார்க்க முடியாது யாரையும். இப்போ ரொம்ப எளிமைப்படுத்தி சித்த சபையை நினைங்கன்னா சித்த சபையோட வழியில் வாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் பண்ணிடலாம். இங்கேருந்து கணங்கள் பார்க்க முடியும். உயர்வான நேரம். எதிராற்றல்கள் அப்போ வந்து செயல்படாதான் பிரம்ம முகூர்த்தத்தில். அதனால தான் பிரம்ம முகூர்த்த தவம் பண்ண சொல்லுது. முதல்ல பண்ணிட்டு திருப்பி வந்து நீங்கள் இயல்பான நேரத்துக்கு வாங்க. இப்போ எல்லாரும் சொல்லதை எல்லாம் எல்லா கஷ்டத்தையும் கொண்டாந்து சித்த சபையில் சொல்லுதிய. சின்ன பரிகாரம் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரின்னா முடியாது, எனக்கு லேட்டாக வந்து படுக்கேன் ஆ அப்படிங்க. ஒரு அஞ்சு லட்சம் வருதுன்னு வருங்க. மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுருவாங்க. புருஷன் பொண்டாட்டி குளிச்சுட்டு இருக்கிறதுலே உயர்ந்த ஆடை அபி அணிகலன்களை போட்டுட்டு, கார் இல்லாட்டாலும் வாடகை கார் ஓசிக்காரை வாங்கிட்டு அவங்க வீட்டு முன்னாடி போய் நிற்பாங்க. அப்போ நம்ம வென போதுக்கு விடிய முன்னாடி எந்திரிச்சு விளக்கேற்றி இருபத்தோரு மூணு அகத்திய பெருமான் நாமத்தை சொல்லணும்னா இங்கே வாராங்க. அதுதான் சொல்லுதோம். என்ன எளிமையான சொல்லப்பட்ட பரிகாரங்கள் செய்து இத்தனை லட்சம் கொடு, சிவசபைக்கு கட்டடம் கட்டி கொடுன்னா நாங்கள் சொல்லுதோம். அதெல்லாம் கேட்கல.
முதல்ல சீடராய்க்கோ, பின்னாடி நீ எல்லா விஷயங்களும் இங்கே செய்வ அப்படின்னு தான் சொல்லுது. அது எதுக்கு உயர்வாக சொல்லுதுன்னா, ஒரே கண்ணீரும் கவலையாக இருக்கிறதுக்கு உட்காரணும், விளக்கு ஏற்றி இப்போ இங்கே சிவசபையை நினைக்கணும். அங்கே வர முடியாது சாமி, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இங்கே வந்து தான் அழுவாங்க. சினிமாவுக்கு போக சொல்லுங்க, போயிடுவாங்க. வாரத்தில் எத்தனை சினிமாவுக்கு போகிறாங்கன்னு தெரியாது. எல்லா பிளாக் தண்டரு அது இதெல்லாம் போவாங்க, கடன் வாங்கிட்டு போயிடுவாங்க. எல்லா விஷயங்களும் சிவசபைக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எளிமையான பரிகாரத்தை பண்ணுங்க எல்லாரும். தயவு செய்து பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு தவம் இருங்க எல்லாரும். அது முடியாத காரியம் எல்லாருக்கும். சிவசபையை பற்றி சொல்லுது ரொம்ப எளிமை. யூடியூப் லிங்க் அனுப்புனா போதும், வீட்டில் இருந்துட்டு புண்ணியம் பண்ணலாம். யூடியூப் லிங்க் இந்த இப்போ இப்போ உள்ள பிஸ்னஸ் மாதிரி தான். அது லிங்க் அனுப்புனா போதும், தெரிஞ்சவங்களுக்கு இப்படி சித்தர்கள் பேசுகிறாங்க நேரடியாக, சிவ கைலாயமே அங்கே இருக்குது, உலகத்தில் எங்கேயும் இல்லை அப்படின்னா அவங்க உங்கள் வினையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் குப்பரடிக்கு தூங்கலாம். இதை செய்யலாம்ல எளிமையாக, நல்லா எளிமையாக. ஒரு இங்கேயே வந்து கள்ளப்பூச்சாண்டிகள் ரொம்ப பேர் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கன்னா இன்னைக்கு கிடையாது, வர சபையில் வந்துடுவாங்க, காவியை கட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்க. கள்ளத்தனமாக உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. பிளாக் ஷிப்மாங்கல்ல, அதாவது கருப்பாடு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கள எப்படி கடவுள் பார்க்க முடியும்? இது எப்படி இங்கே வளர்ந்தது, எப்படி இந்த நூல் கிடைச்சது, எப்படி இவங்களுக்கு மட்டும் இந்த ஆற்றல் வந்தது, அப்போ வேறு இடத்துல கடவுள் இல்லையா, இங்கே மட்டும்தான் பிரபஞ்சம் வந்து உட்காந்துருக்கா, இங்கே மட்டும்தான் அகத்தியர் பேசுவாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் விடை சொல்லிட்டு வராங்க. அதை பார்க்க மாட்டாங்க. யூடியூப்பை பாரு பாருன்னு அதுக்கு தான் சொல்லுது. ஏன்னா அதுக்குள்ளே எல்லா விஷயங்களும் இருக்குது. தொண்ணூற்றி ஆறு நாட்கள் பார்க்கல உன் பாவமெல்லாம் போயிரும்னு அகத்திய பெருமான் சொல்லுதாரு. ஏன்னா அதை உள்வாங்கிட்டான்னா நீ புண்ணியம் செய்ய ஆரம்பிச்சிருவ. அப்போ பாவம் போத்தானே செய்யும். அதை பார்த்து உள்வாங்கிட்டா ஓஹோ இப்போ புண்ணியம் செஞ்சே ஆகணும் போலுக்குன்னு கட்டாயத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ வந்து சும்மா தேவையில்லாமல் அடுத்தவனை பற்றி பேசுறது, வைக்கிறது, செய்யது, இந்த கோல் மூட்டி விடுறது, எவன்டா சிரிச்சுக்கிட்டே அலைதான், எவன்டா வந்து கலியுகத்தில் இப்போ வந்து இளிச்சவாயன்னு சொல்லுவாங்க இருக்கான்னு அவனை கையை காமிக்கிறது, திருட்டு ப ஊரா திருட்டுத்தானம் பண்ணிட்டு என்ன என்ன பாவ காரியங்கள் செய்யணுமோ அவ்வளத்தையும் பண்ணிவிட்டு அடுத்தவனை கையை காமிப்பான். அந்த பாவம் அவனை சும்மா விடுமா? பிறகு கட்டில் தான் படுத்து கிடப்பான். கிட்னி போயிடும், சட்னி போயிடும், எல்லாம் போயிடும். அந்த விஷயங்களை செய்யக்கூடாது. நம்ம என்ன எல்லாரும் எல்லாரையும் வந்து மன்னித்தரணும். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு உணர்ச்சி பெருக்கில் ஏதாவது செஞ்சுருப்பாங்க தெரியாமல் அறியாமல். ஆனால் நீ செஞ்சிருக்கிய பாவம் கொஞ்சம் பாவமாக செஞ்சுருக்க, அதை என்னைக்காச்சும் உட்காந்து பார்த்தியா நீ? என்ன என்ன செஞ்சோம், எத்தனை வேற செஞ்சோம், எத்தனை குடும்பத்தை கெடுத்தோம், எத்தனை வேற கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கணும் நீ. அதை விட்டுட்டு அவன் எங்கேயோ தூரத்தில் இருக்கான், ஏதோ அறியும் அறிஞ்சு அறியாமல ஒரு உணர்ச்சி பெருக்கில் ஏதோ ஒன்று தவறு தவறு செஞ்சிருந்தான்னா அதையே அந்த பொம்பளையாக இருக்கட்டும் ஆம்பளையாக இருக்கட்டும் அதை சுட்டி காட்டும் போது இவன் பாவத்தை சமக்கான், மீண்டும் மீண்டும் சமக்கான். அந்த விஷயங்களுக்குள்ளேருந்து நம்ம வெளியே வரணும். என்ன அது நடந்திருக்கும்பா அங்கே அப்படின்னு சொல்லக்கூடாது.
நடந்திருக்கும், அவன் அவன் வரத வரது சரியில்லை, அவள் வரத வரது சரியில்லை, இதெல்லாம் தப்பான விஷயங்கள். ஏதோ ஒரு நேரத்தில் எங்கேயோ பிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்திருக்கும் ஒரு பிள்ளை, அது ஏதோ இயல்பில் அங்கே நின்று பேசியிருக்கோம். கட்டாயம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னா மேட்ரு முடிஞ்சது. அங்கே என்ன என்ன கெட்ட செயல் நடக்கும் எல்லாம் இவன் கணக்கில் எழுதிடுவாங்க. அந்த பாவத்தை யார் கணக்கில் எழுதுன்னு ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு க கருடன் வந்தது, ஒரு பாம்பை பிடிச்சிட்டு போச்சு, அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போகல விஷத்தை கக்கிருச்சு பாம்பு. அந்த நேரத்துக்கு போகல, அன்னதானம் அந்த தயாரிக்கிற நேரத்துக்கு போகல கொட்டிருச்சு. அப்போ யார் மேலே இதை எழுதுது? கருடன் மேலேயா அந்த விஷ பாம்பு மேலேயான்னு அப்படின்னு வரும் ஒரு கதை. அது மேலே எழுதுறதுக்கு யாருன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. பிள்ளை பண்ணிடுவாங்க, ஏ இவன் வந்து தேவையில்லாமல் சொல்லிட்டான் போடுன்ட்டு. அதுக்கு பல கதைகள் ஆன்மீகத்தில் இருக்குது. அது இப்போ சொல்கிறதுக்கு டைம் இல்லை. முன்ன சும்மா இருக்கிற நாங்கள் சொல்லுவோம், அது பின்னாடி இதில் பதிவேற்றம் பண்ணுவோம். இதில் பொய் சொன்னால் என்ன நடக்கும், கேட்க சரியாக கேட்காம அடுத்தவனை பற்றி சொன்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பின்னாடி சொல்லுவோம். இதெல்லாம் பறைசாற்று நிலையில் போட்டும், அதை தான் சொல்ல இயல்பாக பேசுது இங்கே. அப்படின்னா தானே எல்லாவனுக்கும் தெரியும். மேல் தட்டு கீழ் தட்டு நடுத்தட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் ஒரே தட்டு தான், ஒரே தட்டில் தான் சாப்பிடணும். ஒரு தட்டும் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு சோ ஒரு சூழவா சூறவாளி காற்றுல மேல் தட்டுன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு போவாங்க, அடுத்த நிலையில் கீழ்த்தட்டுக்கு வந்துடுவாங்க, பிற நடுத்தட்டுக்கு போயிடுவாங்க. எல்லாம் தர்மம், நம்ம செய்யக்கூடிய தர்ம நிலையில தான் இருக்குது. ஒரு காற்று வந்து ஒருத்தனுக்கு நல்லதை செஞ்சுட்டு போயிடும், அடுத்தவனுக்கு கெட்டதை செஞ்சுட்டு போயிடும். ஒரு மழை வந்து ஒருத்தனுக்கு நல்லதை செஞ்சுட்டு போயிடும், கூட இருக்கிறவனுக்கே கெட்டதை செஞ்சுட்டு போயிடும். இப்படி எல்லா விஷயங்களும் இய இயல்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயமேவும் நல்லதையும் செய்யும் கெட்டதையும் செய்யும்னா தர்மவானுக்கு நல்லது மட்டும் செய்யும், பாவங்களை மூட்டையாக வச்சுருக்கவனுக்கு கெட்டதை செய்யும். ஒரே காற்று ஒரு ஆளுக்கு தேவை இருக்குது, ஒரு ஆளுக்கு தேவையில்லை. ஒரே மழை ஒரு ஆளுக்கு தேவை இருக்குது, ஒரு ஆளுக்கு தேவையில்லை. ஒரே உணவு தான் ஒரு ஆளுக்கு சத்தாக எடுத்துக்கிறது, ஒரு ஆளுக்கு நோயாக கொடுத்துருது. எல்லாமே வந்து பாவ புண்ணியத்துக்குள்ளே இருக்குது. நம்ம புண்ணியத்தை தான் செய்யுங்க, எதிர்பாராத போகிற போக்கில் செஞ்சுட்டு போங்க, கருணையாக இருங்க, அன்பாக இருங்க அப்படிங்கிறது தான் சிவசபை சொல்லுது. எளிமையான பரிகாரங்களை கொடுக்கு உங்களுக்கு. சிவசபையை நினைங்க அப்படின்னு சொல்லுது. நினைங்க. அடுத்த கட்டம் சிவசபையை எல்லைகள் தோறும் பரப்புங்க. அது இல் சபைகள் கிளைச்சபைகள் உருவாகும். அதன் மூலமாக தர்மயுக பணி இடையற தடையற நடக்கும். அந்த புண்ணியத்திலிருந்து உங்களுக்கு புண்ணியம் கிடப்பாங்க. எப்போ வந்து எப்போ இந்த நிலையில் இங்கே வரத நிலையில் உங்களுக்கு எந்த பாவ நிலைகள் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கோ புண்ணியங்களை உங்களுக்கு நீங்கள் முன்னால் செஞ்ச பாவம் செஞ்சால் புண்ணியமும் இருக்குல்ல, அந்த புண்ணியங்களை வரவிடாமல் தடுத்து இருக்கிற எங்கே இப்போ பா பார்க்காங்களா எண்டோஸ்கோப்பி இல்லை என்னென்னமோ ஸ்கோ உள்ளே உள்ளே போகுதில்ல. அதே மாதிரி சித்தர்கள் பார்த்த உடனே ஒருத்தர் எங்கே வேணால் அடைச்சிருக்கு, எங்கே நல்லதை அடைச்சிருக்குன்னு அவங்க தீர்க்கமான பார்வையிலே கண்டுபிடிச்சிருவாங்க. முன்னாடி வரையில் இந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவம் இப்போ வந்து இங்கே தாக்கிட்டு இருக்கா அவங்களுக்கு தெரியும். இப்போ அகத்திய பெருமானுக்கு தெரியும். ஒரு ஆள் முன்னாடி சொல்ல மாட்டாங்க இங்கே எந்த ஜென்மத்தில் செஞ்ச வந்த பாவம் திறந்துக்கிட்டுன்னா அதுக்கு தக்கன அவங்க பரிகாரங்கள் சொல்லுவதை தவிர போனால் அதை சொல்லிடுறாங்க, இதை சொல்லிடுறாங்க. ஏன் நீ வந்திருக்க, செமந்துக்கிட்டு வந்திருக்க, செமையாக செமந்துட்டு வந்திருக்க, பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச பாவங்களை செமந்துட்டு வந்திருக்க. அது வந்து ஒன்று உனக்கு வந்து காரணமாக இருக்குது, முன்னேற்ற தடையாக இருக்குது, நோயாக இருக்குது, நொடியாக இருக்குது, பயண தடையாக இருக்குது, வாழ்க்கைய வாழ்க்கை தரம் உயர தடுத்துக்கிட்டு இருக்குது. அதை செய்ய அதை வந்து போக்கிறதுக்கு உண்டான தருணங்களை இங்கே சிவசபை சொல்லும்போது கட்டாயம் நிறைவேற்றும் போது கட்டாயம் அத்தட்டையிலிருந்து விளங்கிடுவாங்க விலகிடுவாங்க, உயர்வாக பயணப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சிவசபையை நம்பி வந்தவங்க எப்பவுமே தோத்ததா சரித்திரத்திலே இல்லை. சலனத்தோட அச்சத்தோட சந்தேகத்தோட பயணப்படுகின்றவங்க ஊர் போய் சேர்ந்தது கிடையாது. ஊர் போயின்னா இலக்கு அடைந்தது கிடையாது. உயர் சரணாதி கொண்டவங்களும் இங்கே இந்த பார்க்கையில் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கே, அதான் யூடியூப் அகத்திய பெருமான் பார்க்க சொல்லுவார். அதை பார்க்கையில் நம்பிக்கை வரும், தர்ம சிந்தனை வரும், சிவசபையில் தொடர்பில் ரொம்ப இருக்கணும்னு வரும், பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருக்கணுங்கிறது வரும், தர்மம் செய்யணும், இப்படி எல்லா விஷயங்களும் அதுக்குள்ளே சொல்லப்பட்டிருக்கு. மாறி மாறி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலாக உரைக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் வாங்க, அங்கே அத்தனை கிலோமீட்டர்லேருந்து வரோம், இத்தனை கிலோமீட்டரில் வரோம், அவ்வளோ செலவழித்து வரோம், இவ்வளோ செலவழித்து வரோன்னு வந்து சலனத்தோடு யாரும் இருக்கக்கூடாது, சந்தேகக்கண் கொண்டு பார்க்கக்கூடாது, வந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கக்கூடாது. சபைக்கு எங்கே இருக்குது, டயர் எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, செல்ஃபு சுவிட்ச் எங்கே இருக்குது, அந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. முடிஞ்சால் அதில் பயணப்படணும், அதுக்கு உதவியாக இருக்கணும், அதுக்கு எரிபொருள் வாங்கி வாங்கி கொடுக்கணும், முடிஞ்சால் இயக்க முடியணும் சகடையை. அதை விட்டுட்டு சகடைக்கு உண்டான அத்தனை சூட்சமத்தையும் தெரிஞ்சுக்கிடணும்னு நினைக்கிறது பாவத்துக்குள்ளே ஒண்டி விட்டுரும். அந்த வேலையை தான் வந்தவன் பூரா செய்தான், எவ்வளோ நாள் வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செய்யாதவன் உயர்வு அடைஞ்சிருந்தாங்க. அதுக்குள்ளே போகிறவன் திருப்பி சபையோட தொடர்பே இல்லாமல் போயிடுதான். எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேங்காங்க. வருங்காலங்களில் வரக்கூடிய சீடர்கள் வந்து வந்த வேலையை மட்டும் போங்க, எங்கே ஞானமடைய வந்திருக்கிய, நற்செயல் வந்திருக்கிய, தர்மயுக பயணத்தை மலர்றதுக்கு சபையோடு இணைஞ்சிருந்து பயணப்படுவதற்கு சித்தனுக்கு துணையாக, சிவசபைக்கு துணையாக, சித்தர்களுக்கு இயல்புல துணையாக. அவங்களுக்கு துணை எதுக்குன்னா அவங்க சூட்சமத்தில் எல்லாம் நிகழ்த்திட்டாங்க. இயல்புல வந்து சின்ன சின்ன பொருட்களும் தேவைப்படுது. கலியுகத்தில் சாக்கடைக்குள்ளே இறங்கி தான் பணியாற்றணும்னு ஈசன் சொல்ற சொல்லிட்டாருன்னு சிவபெரு சிவபெருமான் சொல்லிட்டாருன்னு அகத்திய பெருமான் சொல்லுதாங்க. அதனால் அவங்க இறங்கி சுத்தப்படையில் நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி உயர்வாக பயணப்படுங்க, உன்னதமாக பயணப்படுங்க, உத்தமாக சத்தியமாக எங்கேயும் இப்படி இடம் கிடையாது அப்படிங்கிறத முதல்ல நினச்சிக்கிட்டு இங்கே கொடுத்ததுக்கு இறைவனுக்கு முதல்ல இங்கே வர வச்சதுக்கு நன்றி தெரிவிக்கணும். மொத சூட்சமத்தில் நன்றி தெரிவித்து அவங்கள வரவிடாமல் தடுக்கும் வினைகள் அதையெல்லாம் தகர்த்து எறிஞ்சிட்டு விட்டு ஓடியாந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கோமாதா பூஜை கண்டு உயர் சச்சங்கத்தில் இறைவனே வந்து ஆற்று இறை உரை கேட்டு அற்புதமாக பயணப்படுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி வேறு யாருக்கும் தனிப்பட்ட கேள்விகள் அந்த இந்த அம்மா எதுவும் கேட்க போகிறீங்களா? இறங்கிட்டீங்களா?